ப்ரோ இங்கேருந்து போயிட்டு கேரளாவில் போயிட்டு ஒரு டீ குடிச்சு வாங்க ப்ரோ. ப்ரோ நம்ம ஊர்லாம் டீ கடையே தெரியலையா ப்ரோ? இப்போ இந்த ஊரை விட்டு நான் கேரளாவுக்கு போனோம் ப்ரோ. நான் வீட்டுக்கு போய் ஒரு மாதம் ஆகுது ப்ரோ. இதேமாரி டீ குடிக்க போய் டீ குடிக்க போய் வீட்டுக்கே போகிறதில்ல ப்ரோ. சரி ஓகே, நீங்கள் சொல்கிறதுனால நம்ம கேரளாவில் போய் ஒரு டீயை குடிப்போம், வாங்க போய்டுவோம்.
அடா நீங்க சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நாமளும் விக்கிரவாண்டி டோல்கேட்ல இருந்து ஸ்லீப்பர் கோச் பஸ்ல தான் நம்ம கேரளாவுக்கு போக போறோம். ஆல்ரெடி நம்ம கோயம்புத்தூர் போயிட்டு வந்ததே பெரிய பட்ஜெட். இப்ப கேரளாவுக்கு போக போறோம். எவ்வளவு ஆக போகுதுன்னு தெரியல. வீடியோ ஃபுல்லா பாருங்க, கண்டிப்பா பட்ஜெட் எவ்வளவுன்னு சொல்றேன்.
Approximately 10 hours later.
சுமார் ஒரு 10 மணி நேரம் டிராவலுக்கு அப்புறம் நம்ம கேரளால உள்ள கொச்சியில் தான் நம்ம போய் ஒரு டீயை சாப்பிட போறோம். ரீசெண்டா பாத்தீங்கன்னா இப்பதான் நம்ம ஆந்திராவில போயிட்டு ஒரு டீயை குடிச்சோம். இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம இப்ப கேரளா வந்திருக்கோம். இன்னும் என்னென்ன ஊருக்கு போக போறோம்னே தெரியல. இந்த KL 13 கஃபேல தான் நம்ம இப்ப சாயா குடிக்க போறோம். சாயா குடிச்சிட்டு உடனே நம்ம வீட்டுக்கு போனோம். வாங்க போயிடுவோம்.
ஒரு சாயா. எஸ்.
இந்த வீடியோ பாக்குற நீங்க கேரளாவில உங்களுக்கு மோஸ்ட் ஃபேவரட் பிளேஸ் எதுன்னு சொல்லுங்க. நம்ம அங்கேயே போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஒரு கட்டன் சாயா குடிச்சிட்டு வரலாம்.
சாயா.
Okay, thank you so much. What is the name of your YouTube?
Pondicherry Prasanth.
Sorry?
Pondicherry Prasanth.
Pondicherry Prasanth.
Yes, Instagram.
12 ரூபா சாயா குடிக்க நம்ம பாண்டிச்சேரில இருந்து வந்திருக்கோம். இந்த டிராவலுக்கான அமௌண்ட் கரெக்டா நீங்க யார் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்றீங்களோ நெக்ஸ்ட் டைம் உங்களை ஃப்ரீயாவே டிராவல் பண்ணி கூட்டிட்டு போறேன்.
ஒரு வழியா பார்த்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி வந்து கேரளாவில் கொச்சியில வந்து நம்ம ஒரு டீ குடிச்சிக்கிறோம்.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான டிராவலுக்கு நம்ம பாண்டிச்சேரி பிரசாந்தை மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு போங்க.